வணக்கம், என் பெயர் அனிஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் டிஏவி பாபா வித்யாலயா, வேளச்சேரி, சென்னை. இன்று மெழுகுவர்த்தியில் பயன்படுத்தி ரங்கோலி கோலம் வரையப் போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மெழுகுவர்த்தி, ஒன் சார்ட், கலர் கோலமாவு. வாங்க வரையலாம். மெழுகுவர்த்தி பயன்படுத்தி ஒரு ரங்கோலி வரைஞ்சிருக்கேன். ஒன்று ஒன்றா ஒரு கோலமாக அப்ளை பண்ணி பார்க்க போகிறேன். வாங்க அப்ளை பண்ணலாம். முதல்ல எல்லா கலர் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் கலர் கொடுக்கலாம். அடுத்த கலர் கொடுக்கலாம். செம்ம வருது. தாய்மொழி தமிழ் மொழியை பெருமைப்படுத்தும் வகையில் மெழுகுவர்த்தியில் பயன்படுத்தி ரங்கோலி கோலம் வரைஞ்சிருக்கேன்.